இதுதான் கஞ்சமலையில் டாப். இவங்க இதுக்கு மேலே தான் வர்ணலிங்கேஸ்வரர், இதுக்கு மேலே டாப் போனோம். நம்ம இந்த கரெக்டாக கோபுரத்து நேராக அது ஒரு கல், மூணு கல் இருக்குங்களா, இங்கே ஒரு கல் சாமி கல் இருக்குங்களா, அதை கை கட்டுற நேராக கீழே இறங்கி போனோங்க. இங்கேருந்து இருபது நிமிஷம் கீழே இறங்கி போனால் தான் தண்ணியே எடுக்க முடியும். தண்ணி வந்து நடு இங்கேருந்து இருபது நிமிஷம் டாப்பில் போனோம். அந்த கிணறு உங்களுக்கு வீடியோ காட்டுற பாருங்க. தண்ணிலாம் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கு, நம்ம வடிகட்டி தான் பிடிச்சிக்கணும். அது எதனா இருந்தால் கூட நமக்கு தெரியாது, ஆனால் வேறு வழி இல்லை. இது இந்த வழி வந்து நேராக வர்ணலிங்கேஸ்வரர் போகுது. அதை கை கட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து வர்ணலிங்கேஸ்வரர் மேலே டாப் உச்சிக்கு போகிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சப்தக்கன்னிகள் இருக்கிற இடம். இதுக்கு மேலே டாப்பில் தான் சிவன் கோயில் நம்ம போகிறது. அந்த லெஃப்ட் வழியாக பாதை காட்டினது. இதுக்கு நேர் வழியாக தான் கீழே தண்ணி பிடிக்கிற இடம். அந்த கல்லுக்கு நேராக போனீங்கன்னா தண்ணி இருக்கும். கீழே இருபது நிமிஷம் போனாங்க. இறங்குறது ஈஸி, ஏறுறது கஷ்டம். ஒரே அடர்ந்த செ புல்செடி எல்லாம் நம்மள ஒராசிக்கு தான் போவோம். அப்படி போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம அந்த சப்தகன்னி இருபது நிமிஷம் இறங்கி வந்தோடனே ஒரு சின்ன கடை டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த டப்பாவில் வேறு செடிங்களோட வேரை கட்டி வச்சுக்கிறாங்க. அது உள்ளே இறக்கி தான் தண்ணி ஏற்றி நம்ம இந்த வாட்டர் கேனில் ஊற்றிக்கணும். வேறு வழி கிடையாது. அந்த கர்ச்சிப்பில் தான் வடிகட்டி ஊற்றிக்கினேன். டஸ்ட்டு நிறைய தான் வந்துச்சு. வடிகட்டினதால பரவாயில்ல. நம்ம வீட்டில் இந்த பிஸ்லரி வாட்டர் குடிக்கிறதுக்கு பதிலாக பரவாயில்ல, இயற்கையாக ஒரு தண்ணி கிடைக்குது, குடிச்சிக்கின்னு சந்தோஷப்படலாம். ஏன்னா வேறு தண்ணியே கிடையாது, நம்மளுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. இந்த தண்ணி தான் குடிச்சாகணும். இந்த கிணறுலாம் தண்ணி பிடிச்சாகணும், வேறு வழியே கிடையாது. நல்லா பார்த்துங்க.